Rohitha அபேகுணவர்தனவின் மகள் பொலிசாரினால் கைது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் புதல்வி ரோஷல் அபேகுணவர்தன போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. பாணந்துறை வலான மோசடி தடுப்பு பிரிவு போலீசாரினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இன்று மாலைக்குள் அவரை மதுகம மாஜிஸ்திரேட் நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். கோட்டாபயவிற்கு உயர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் வழக்கு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளார். 2011ஆம் ஆண்டு காணாமல் போன செயற்பாட்டாளர்கள் லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் தொடர்பான வழக்கில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இன்று உயர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். இன அழிப்புக்கான நீதி. யாழ்ப்பாணம் மீதான கவனத்தை தற்போது சர்வதேச அளவில் கொண்டு சென்றுள்ள ஒரு வெகுஜன புதைகுழி தளம் ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு பொறிமுறையை சவாலுக்குட்படுத்தியுள்ள ஒரு நீதி நிலைநாட்டல் சான்றாகும். இதுவரை காலமும் வெளிப்படுத்தப்பட்டு வந்த தமிழ் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் உறுதிமொழியை சோதிக்கும் ஒரு பகுதியாகவும் இது காணப்படுகிறது. பல தசாப்தங்களாக நடந்த தமிழர் எதிர்ப்பு இனவெறி போரில் உறைய வைக்கும் நினைவூட்டலாக செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி காணப்படுகிறது என தெரிவிக்கப்படுகிறது. மனுஷ நாணயக்கார தொடர்பில் கருத்து வெளியிட சுதத்த திலகசிறிக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை. தேசிய மக்கள் சக்தியின் முன்னாள் ஆதரவாளரான யூடியூபர் சுதத்த திலகசிறிக்கு கொழும்பு நீதிமன்றத்தினால் இடைக்கால தடையொன்று விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கொன்றை அடுத்து யூடியூபர் சுதத்த திலகசிறிக்கு எதிராக குறித்த இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பெருந்தொகை இந்தியர்களை அதிரடி கைது. இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இன்று கொழும்பிலுள்ள ஒரு அலுவலகத்தில் திடீர் சோதனை நடத்தி விசா காலாவதியான 155 இந்திய பிரஜைகளை கைது செய்துள்ளது. மூதூர் பகுதியில் கடல் தொழிலாளர் சடலமாக மீட்பு. திருகோணமலை மூதூர் பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட ஆனைச்சேனை களப்பு பகுதியில் நீரில் மூழ்கிய நிலையில் கடல் தொழிலாளர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக மூதூர் காவல்துறையினர் தெரிவித்தனர். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் மூதூர் பால்நகர் பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான சேது முகமது ரம்சூன் என காவல்துறையினர் கூறியுள்ளனர். குறித்த நபர் இன்று அதிகாலை களப்புக்கு கடலுக்கு கடல் தொழில் நடவடிக்கைக்காக சென்றுள்ள நிலையில் களப்பு பகுதியில் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தொழிலுக்கு சென்ற மற்றுமொரு கடல் தொழிலாளர் ஒருவர் நீரில் மிதந்த நிலையில் சடலம் ஒன்று கிடப்பதைக் கண்டு மூதூர் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். குறித்த கடல் தொழிலாளரின் உயிரிழப்புக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என கூறப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌசான் வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டு விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். திஸ்ஸ குட்டியாராய்ச்சியின் கூற்றுக்கு மறுப்பு தெரிவித்த மொட்டு கட்சி. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராய்ச்சியின் கூற்று பொதுஜன பெரமுன கட்சியின் கருத்தோ அல்லது கட்சியால் உருவாக்கப்பட்ட கருத்தோ அல்ல என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார்.